வணக்கம் வணக்கங்க. நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம நர்சரியில் மாடித்தோட்ட மாடலில் மாஞ்செடி வச்சிருக்கிறோங்க. 24 இன்ச்சு, அதாச்சும் 24 இன்ச்சு தொட்டியில், சிமெண்ட் தொட்டியில் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்குங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் எடுத்திருக்கு, பிஞ்சுகள் விட்டுருக்குங்க. அதுக்கு நாம் மண் மாற்ற போகிறோம், அதாச்சும் உரம் சேர்க்க போகிறோம். அந்த தொட்டியில் இருக்கிற மேல் மண்ணை எடுத்துட்டு புது மண்ணை நிரப்ப போகிறோம். அதை எப்படி செய்ய போகிறோங்கிறத தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். முதல்ல நாம் செம்மண் எடுத்துக்குவோம். அதாச்சும் ஒரு பாண்டில் முக்கால் அளவு செம்மண் எடுத்துக்குவோம். கால் பாண்டு அளவு நல்ல ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் நல்ல மக்கி மண்ணாக இருக்கணுங்க. நல்ல மண்ணாக இருக்கணும். செம்மண்ணும் நல்ல தரமாக அந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பயோ கம்போஸ்ட் எடுத்துக்கிறோம், வெர்மி கம்போஸ்ட் மண்புழு உரம் எடுத்துக்கிறோம், வேப்ப முன்னாக்கு எடுத்துக்கிறோம். இதை மூணுத்தையும் சரியான அளவில் மிக்ஸ் பண்ணி ஒரு பாண்டு அளவுக்கு எடுத்து நாம் அந்த செடிக்கு போட போகிறோம். அதை எப்படி போடுறதுன்றதை காட்ட போகிறோம். முதல்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம், செம்மண்ணில் இந்த கால் பாண்டு எருவை கொட்டிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அதாச்சும் என்ன மாதிரி நீங்கள் கையில் தான் மிக்ஸ் பண்ணணும்னு இல்லை, ஏதாவது இந்த மாதிரி டூல்ஸ் வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஏதாச்சும் எருவையும் செம்மண்ணையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெர்மி கம்போஸ்ட். வெர்மி கம்போஸ்ட் நான் வந்து 1 கிலோ போடுறேன். 1 கிலோ தாராளமாக போடலாம். ஏன்னா 24 இன்ச்சு தொட்டி இல்லைங்களா, அதனால் தாராளமாக 1 கிலோ மண்புழு உரம் போடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. பாருங்கள், மண்புழுக்கள்லாம் தள்ளுது பாருங்கள். அந்த பாருங்கள், இதுதான் மண்புழு உரம் போடுறது, இதுக்காக தான். இது பாருங்கள் மண்புழுக்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே பியூர் தான் யூஸ் பண்ணுவோம். மண்புழுக்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நிறைய இருக்கும். இதில் மண்புழு முட்டைகள் இருக்கும். நம்ம அந்த செடியில் போடும்போது அங்கே உற்பத்தி ஆகி அது அங்கேயே உரத்தை உற்பத்தி பண்ணும். அதுக்காக தான் மண்புழு உரம் போடுறோம். மண்புழு உரம் போடுறது பார்த்தீங்கன்னா மண்ணை இருக்காமல் அந்த ஃப்ரீனஸாக வச்சுருக்கோம், லூஸ் சாயலாக வச்சுருக்கோம். அதுக்காக தான் மண்புழு உரம் போடுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா கலந்துக்கணுங்க. நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. இது இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா செடிகள் நல்லா இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னாக்கா செடிகள் நல்லா பூஸ்டாகவும் இருக்கும். அந்த பூக்கள் கொட்டாமல் காய்களாக மாறிடும். அடுத்து நம்ம வேப்ப முன்னாக்கு எடுத்துக்குவோம். வேப்ப முன்னாக்கு பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஒரு பாக்கெட் வச்சுருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் ஒரு பாக்கெட் போட்டுறக்கூடாது. இது 1 கிலோ பாக்கெட்டு. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் இல்லாட்டி 250 கிராம் அந்த மாதிரி எடுத்துக்கணும். பாருங்கள், இது போதுமான அளவு. வேப்ப முன்னாக்கு எதுக்கு நம்ம போடுறோம்னாக்கா, வேப்ப முன்னாக்கில் வந்து கசப்புத்தன்மை இருக்குங்க. கசப்புத்தன்மை இருக்கும்போது நீங்கள் வந்து அதாவது ரசாயன பூச்சி உரம் அடிக்கிறதுக்கு பதிலாக ஆர்கானிக் பூச்சி உரமாக இது அமையுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
அடுத்தது பயோ ஃபெர்டிலைசர். பயோ ஃபெர்டிலைசர் அதாவது வெர்மி கம்போஸ்ட்டு மண்புழு உரம். அதாவது மண்புழு உரம் பயோ கம்போஸ்ட்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்பீங்க. பயோ கம்போஸ்ட்டுங்கிறது நுண்ணுயிர் ஊட்டம். நுண்ணுயிர் ஊட்டம்னா தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து, மக்னீசியம், துத்தநாகம், பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பைரில்லம், இந்த மாதிரி ஒரு 14 வகையானது சேர்ந்தது தாங்க நுண்ணுயிர் ஊட்டம். நுண்ணுயிர்கள் உருவாகும். அதுதான் இது பயோ கம்போஸ்ட்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பயோ போட்டான்னா வெர்மி போட்டான்னான்னுவாங்க. பயோனா இதெல்லாம் அடக்கம், வெர்மினா மண்புழுவோட சாணம், ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த மாதிரி மண்புழுவோட சாணம்ங்கிறது வெர்மி கம்போஸ்ட். இதையும் நம்ம போட்டுக்குவோம். இது நம்ம 1 கிலோ போடணும்னு இல்லைங்க, இது குறைஞ்சது 1/4 கிலோலேருந்து ஒரு அரை கிலோ போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க எல்லாமே. இப்போ நம்ம போட்டிருக்கிற கலவை பார்த்தீங்கன்னா இதில் பியூர் செம்மண், ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் நல்லா மக்கி மண்ணாக இருக்கணும். நிறைய பேர் பச்சையாக போட்டுருவீங்க, பச்சையாக போடக்கூடாது. காஞ்சி ஓடு மாதிரி இருக்கும், வெரைட்டி மாதிரி இருக்கும். அந்த வெரைட்டி மாதிரி இருக்கிறத போடக்கூடாது. அதுவே மக்கி தூளாக இருக்கணும். அதாவது ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் மக்கி தூளாக இருக்கணும். இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வெர்மி கம்போஸ்ட் 1 கிலோ போட்டிருக்கிறோம், பயோ கம்போஸ்ட் அரை கிலோ போட்டிருக்கிறோம், வேப்ப முன்னாக்கு 1/4 கிலோ போட்டிருக்கிறோம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோங்க. வாங்க அடுத்தது நம்ம மாடித்தோட்டம் மாடல் மாஞ்செடிக்கு இந்த உரத்தை வைக்கலாம். வாங்க, இதுதாங்க நம்ம மாடித்தோட்ட மாடல் மாஞ்செடி. பாருங்க எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு, எவ்வளோ அழகாக பிஞ்சுகள் விட்டுருக்கு. இதில் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு காய் கூட காய்ச்சிருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட நம்ம இதை வந்து ஒரு வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதாச்சும் பராமரிப்பு ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து எல்லா செடியும் வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம். அதை பராமரிக்கிறதும் அதுக்கிட்ட நம்ம பேசுகிறதும் ரொம்ப முக்கியமான விஷயங்க. வாங்க நம்ம இதுக்கு புது மண்ணும் மாற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பழைய மண்ணை மாற்ற போகிறோம். பழைய மண்ணை எப்படி மாற்ற போகிறோம்னா, முதல்ல நாம் இந்த மாதிரி டூல்ஸ் எடுத்துக்கணும். இது கம்பல்சரி, செடி வளர்க்குறவங்க எல்லாம் இந்த ஒரு டூல்ஸை கண்டிப்பாக வச்சுக்கணும். நம்ம ஒரு காலி பாண்ட் எடுத்துக்கிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த செடியை சுற்றி க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மரத்தோட இலைகள் விழுந்துருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா, இப்போது கிட்டத்தட்ட ஒரு 3 அங்குலம் மண்ணை சுற்றி எடுக்க போகிறோம். நம்ம 3 அங்குலம் மண்ணை எப்படி எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம தண்ணி விட்டுருக்குறோம், இதை வச்சு குத்துறோம். இப்போ நம்ம இந்த டூல் வச்சு குத்துறோம். நிறைய பேர் இந்த பெரிய பெரிய கடப்பாரை கடப்பாரை வச்சு குத்திடக்கூடாது, தொட்டி டேமேஜ் ஆகும், கீழே வேர்கள் டேமேஜ் ஆகும். அதனால் நாம் இந்த மாதிரி சின்னதாக ஒரு கம்பியை வச்சு குத்திக்கிறோம்.
இந்த மாதிரி குத்திக்கிட்டு அதை என்ன பண்ணுறோன்னா எடுத்து நம்ம இந்த வச்சுருக்க பாண்டில் ஃபில் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, அழகாக வேரெல்லாம் அடிப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண்ணை எடுத்துட்டிங்கனாக்கா ஈஸியாக வந்துடுங்க. அதாச்சும் இந்த மண்ணை எடுக்கிறவங்க கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு தான் எடுக்கணும். இந்த மாதிரி உரம் வைக்கிறவங்க அவங்கவுங்க அவங்க செடிகளுக்கு வீட்டில் உரம் வைக்கிறவங்க கொஞ்சம் தண்ணி விட்டிங்கன்னா ஈரமாயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஆழமாக குத்தக்கூடாது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு பாண்டு மண் அளவுக்கு வெளியே எடுத்துட்டோம். இப்போ நாம் கலந்து வச்சுருக்கிற செம்மண், மாட்டுச்சாணம், மண்புழு உரம், நுண்ணுயிர் ஊட்டம், வேப்ப புண்ணாக்கு இந்த கலவையை இதில் ஃபில் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக ஃபில் பண்ணியாச்சு. இப்போது இந்த செடிக்கு நாம் புது மண் மாற்றியாச்சு. நிறைய பேர் புது மண் மாற்றணுன்னா இந்த செடியை சுத்தமாக பிடுங்கி எடுத்துட்டு அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு புதுசாக மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்க. மேலே இருக்கிற ஒரு 3 அங்குலம் 4 அங்குலம் மண்ணை மட்டும் இந்த மாதிரி எடுத்துட்டு நாம் புது மண்ணை இன்க்ரீஸ் பண்ணும்போது அந்த நீங்கள் தண்ணி ஊற்றும்போது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கீழே இறங்கிடும். அப்போ இறங்கும்போது இது இன்னும் கொஞ்சம் செழிப்பாக வளருங்க. நாம் எப்பயுமே ஆர்கானிக் தான் ரெஃபர் பண்ணுறோம், கெமிக்கல் சொல்கிறது இல்லை. அதனால் ஆர்கானிக்லேயே ஃபாலோ பண்ணுங்கள். அப்பப்போ இதில் சின்ன சின்ன களைகள், இப்போ நம்ம புதுசாக உரம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் கண்டிப்பாக அந்த களை செடி விதைகள் இருக்கும். அது முளைச்சி வரும். சின்னதாக வரும்போதே பிடுங்கி எடுத்துருங்க. அது நல்லா வளர விட்டுறீங்கன்னா வேர் ஊன்றிடும். அதனால் சின்ன சின்னதாக இருக்கும்போது அப்பப்போ சும்மா நம்ம ஒரு பொதுப்போக்காக அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இந்த செடிக்கு இப்போ கிட்டத்தட்ட என்ன கேட்டிங்கன்னா ஃபுல் மீல்ஸ் கொடுத்த திருப்தி எனக்கு இருக்குது. அதாவது இந்த செடிக்கு நல்ல ஒரு உணவு கொடுத்த திருப்தி எனக்கு இருக்குது. இதை நீங்கள் உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதுக்காக நீங்கள் ஆட்கள் வச்சு செலவு பண்ணி இது செய்யணும்லாம் இல்லைங்க. இது சாதாரண வேலை. கிட்டத்தட்ட மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷம் ஆகும். அந்த 10 நிமிஷத்தில் இதுக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு கொடுத்துடலாம். நீங்கள் இந்த சாப்பாடு இந்த செடிக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் தாங்குங்க.
ஒரு நாள் 2 நாள் ஒரு வாரம் இல்லை, 6 மாதம் தாங்கும். நீங்கள் திரும்ப 6 மாதம் கழித்து இதே மாதிரி இதுக்கு மண் நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கன்னா செடி செழிப்பாகவும் நல்ல பூக்கள் நல்ல காய்கள் எல்லாமே கொடுக்கும். இந்த மாமரத்துக்குன்னு இல்லைங்க, இது தவிர்த்து நீங்கள் சப்போட்டா, சாத்துக்குடி, மாதுளை இந்த மாதிரி செடிகளும், காய்கறி செடிகள் கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி அந்த மாதிரி காய்கறி செடிகளுக்கும் பூச்செடிகளுக்கும் இதே மாதிரி நீங்கள் மண் மாற்றினீங்கன்னா எல்லா செடியும் நல்லா வளமாக செழிப்பாக இருக்குங்க. இதுக்கு நம்ம தண்ணி கொடுப்போம்.
அதாவது 6 மாதம் தாங்கும்னு சொல்லியிருக்கிறோம். அதாவது இந்த புதுசாக மண் மாற்றிருக்கோம் இல்லைங்களா, இதுதான் 6 மாதம் தாங்கும். இது இல்லாமல் அதுக்கு நீங்கள் ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு உரம் ஒரு 100 கிராம் அளவுக்கு கொடுக்கணும். ஆட்டுச்சாணமோ மாட்டுச்சாணமோ மண்புழு உரமோ ஏதாவது ஒரு 100 கிராம் அளவுக்கு கொடுக்கணுங்க.
நான் எதுக்கு இப்படி தண்ணி ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது, அதாவது மக்கில் ஊற்றினாலும் சரி பைப்பில் பிடிச்சாலும் சரி, செடிகள் நீங்கள் தொட்டியில் ஊற்றுறது போக செடி இலைகள் மேலே கொஞ்சம் தண்ணி அடிச்சிங்கனாக்கா அந்த செடி எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எப்பவுமே தண்ணி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இலைகள் மேலே படுற மாதிரி தண்ணி ஊற்றுறது ரொம்ப நல்லதுங்க. இந்த தொட்டியில் வளர்க்குற செடிகளுக்கு நாம் எப்படி மண் மாற்றுறதுங்கிறத பார்த்துருக்குறோம். இதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது சுலபமான முறையாகவும் இதை நீங்களே செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பார்த்துட்டே வாங்க. நீங்கள் செடிகள் வளர்ப்போம், அதுக்கு உரம் வைக்கிற முறைகள், மண் மாற்றுற முறைகள், மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.